வணக்கம். உங்க வாழ்க்கையில நீங்க எல்லாத்து மேலையும் உண்மையான அன்பையும் அக்கறையும் பாசத்தையும் காட்டியிருப்பீங்க. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, உண்மையான பாசம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல மதிப்பே இருக்காதுங்க. அதுதான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிதர்சனமான உண்மை. அதுதாங்க. நீங்க வேணா எல்லாரு மேலையும் பாசம் வச்சு பைத்தியமாகலாம். ஆனா நீங்க யார் மேல பாசம் வச்சீங்களோ அவங்க ஒரு நூல் அளவு கூட உங்களை மதிக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லாத்து மேலையும் அன்பா பாசமா இருங்க. அது அளவுக்கு மீறி போகாம இருக்கிறது உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. அது அளவுக்கு மீறி போணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல கண்ணீரும் கஷ்டமும் பிரச்சனையும் தான் உங்களுக்கு பரிசா கிடைக்கும். சோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாரோட வாழ்க்கையிலுமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா, அன்பையும் பாசத்தையும் அக்கறையும் உண்மையா வச்சிருக்கிறது நல்லதுதான். அளவுக்கு மீறி வைக்காதீங்க. அப்படி வச்சீங்கன்னா கடைசியில நீங்க தான் கஷ்டப்பட வேண்டிய நிலைமையில வந்து நிக்கணும். இது நிறைய பேரோட வாழ்க்கையில நடந்த உண்மை. நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சொல்றாங்க, என்னோட வாழ்க்கையில நான் உயிரா நினைச்ச ஒருத்தவங்க என்னை இப்படி பண்ணிட்டாங்க, என் சொந்தக்காரங்களே இப்படி பண்ணிட்டாங்க, என் பெத்த புள்ளையே இப்படி பண்ணிடுச்சு, நான் என்னோட அம்மா அப்பாவே என்னை இப்படி பண்ணிட்டாங்கன்னு ரொம்ப நெருங்கின உறவுகளே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்னு நமக்கு கமெண்ட் பண்றாங்க. இந்த இடத்தெல்லாம் நான் சொல்லக்கூடியது ஒரே ஒரு விஷயம் தாங்க, யாருக்கிட்டையும் கண்மூடித்தனமா அன்பு பாசம் வைக்காதீங்க. அதுதான் உங்ககிட்ட நான் கடைசி வரைக்கும் மன்றாடுற ஒரு விஷயம் அப்படின்னா இதுதாங்க. கடைசியில நீங்க தான் கஷ்டப்பட்டு நிக்க போறீங்க. அப்ப நீங்க தான் கஷ்டப்படணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருத்தர் உங்ககிட்ட கோவமா பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நீங்க ரொம்ப உன்னிப்பா ஜாக்கிரதையா கவனிக்கணுங்க. ஏன்னா அதுதான் அவங்களோட உண்மையான முகம் வெளியில வரக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா அவங்க கோவத்துல தாங்க. கோவத்துல பேசிட்டாங்க, சரி விட்டுட்டு போ அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இல்ல உங்க கூட இருக்கிற யாரோ ஒருத்தர் அந்த வார்த்தையை ஆறுதலுக்காக வேணா சொல்லலாம். ஆனா கோவத்துல ஒருத்தவங்களோட ஒரிஜினாலிட்டி வெளியில வருங்க. அப்ப மனசுல இருக்கிற அத்தனை விஷயத்தையும் கொட்டி தீர்த்துடுவாங்க. அந்த இடத்துல நீங்க ரொம்ப கவனிச்சு பாருங்களேன். ரொம்ப நாளைக்கு முன்னால நடந்த ஒரு விஷயத்த கொண்டு வந்து கோபம் வரும்போது அப்ப கொட்டுவாங்க. நீங்க யோசிச்சிருப்பீங்க, இதெல்லாம் நான் யோசிக்க கூட இல்லையே, இதெல்லாம் நீ இன்னும் நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு நிறைய பேரு யோசிச்சு பார்த்திருப்பாங்க. அந்த அளவுக்கு மனசுல வச்சிருந்த அத்தனை குப்பையையும் கோபம் வரும்போது கொட்டி தீர்த்துட்டு போயிடுவாங்க. அதனால கோபத்துல பேசிட்டாங்க, தெரியாம பேசிட்டாங்க, இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் முட்டாள்தனமான வார்த்தைகள். யாராவது அந்த வார்த்தைய சொல்லி உங்ககிட்ட சமாதானம் படுத்துனாங்க அப்படின்னா சமாதானம் ஆகிடுங்க, அது தப்பு கிடையாதுங்க. ஆனா ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, மனசுல இருந்ததை தான் வெளியில சொல்லிட்டாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கிட்ட நீங்க பழக ஆரம்பிச்சிருங்க. இங்க பதிலுக்கு பதில் பேசி வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது சாமர்த்தியம் அப்படின்னா, அவங்களோட குணத்தை புரிஞ்சுக்கிட்டு அமைதியா கடந்து போறாங்க பாத்தீங்களா? அது அதை விட சாமர்த்தியமான ஒரு விஷயங்க. அது மிகப்பெரிய, எப்படி சொல்றது, நிறைய பேருக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம்னு வச்சுக்கோங்களேன். இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில பிரச்சனையே என்னன்னு கேட்டேன்னா, பதிலுக்கு பதில் பேசுறதுதான். ஒரு கணவன் பேசினா மனைவி உடனே பதில் பேசணும். மனைவி பேசினா பேசவே விடாத அளவுக்கு கணவன் பயங்கரமா திட்டுறது. இந்த மாதிரியான வார்த்தைகள் இருக்கிறதுனாலதான் நிறைய பேரோட வாழ்க்கையே கேள்விக்குறியா வந்து நிக்குதுங்க. முடிஞ்ச வரைக்கும் கோபமா இருக்கிற நேரத்துல பேசுறாங்களா, நீங்க அமைதியா விட்டுருங்க. பேச சொல்லி எந்த அளவுக்கு அமைதியா இருக்கணுமோ அந்த அளவுக்கு அமைதியா இருங்க. ஆனா கோபம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பக்குவமா அவங்க கிட்ட எடுத்து சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா அந்த இடத்துல அவங்க அதை கேட்டுக்குவாங்க. உண்மையா சொல்லணும்னா ஒருத்தவங்களோட கேரக்டர் வந்து எப்படி இருக்கும்னா, கோவக்காரங்களா இருப்பாங்க. ஆனா அவங்க குழந்தை மாதிரி, அவங்க மனசுல ஒன்னத்தையும் வச்சுக்க தெரியாத அத்தனையும் கொட்டி தீர்த்துடுவாங்க. அவங்க வந்து குழந்தை மாதிரியான ஒரு மனசு இருக்கிறவங்க. அவங்களோட குணத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க பிரச்சனையே வராது அப்படிங்கிறது தான் உண்மை. சோ என்னடா கோவத்துல எல்லாமே கொட்டி தீர்த்துருவாங்கன்னு நீங்களே சொல்றீங்க, கோவப்படுறவங்க குழந்தை மாதிரின்னு சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுதாங்க உண்மை. கோபம் வரும்போது மனசுல எதுவுமே வச்சுக்க தெரியாம அத்தனையும் கொட்டி தீர்த்துருவாங்க ஒரு சிலர். அவங்க பேசக்கூடிய வார்த்தை வேணா கடுமையான குரலா இருக்கலாம், பயங்கரமா திட்டுவாங்க, ஹார்ஷா பேசுவாங்க. ஆனா மனசுல இருக்கிறது தான் வெளியில சொல்லுவாங்க. சும்மா அந்த நடிச்சுக்கிட்டு பொய் சொல்லிக்கிட்டு நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசிக்கிட்டு ஆளுக்கு தகுந்த மாதிரி நடிக்கிற கேரக்டர்லாம் அவங்க கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க நல்லவங்க தாங்க. நீங்க கொஞ்சம் அவங்க கிட்ட அவங்களுடைய குணத்தை தகுந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டீங்கன்னா இங்க பிரச்சனை அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாதுங்க. இங்க எப்போதுமே உங்க வாழ்க்கையில ஊமையாவே இருந்துராதீங்க. எல்லா இடத்துலயுமே நீங்க அமைதியா இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கும் உணர்வுகள் இருக்கு, உங்களுக்கும் சுயமரியாதை இருக்கு அப்படிங்கிறத இங்க யாருமே மதிக்க மாட்டாங்க. சோ பேச வேண்டிய இடத்துல முதல்லயே பேசி முடிச்சிருங்க. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க பெரிய விஷயங்களை பேசுறது மட்டும் அனுபவம் கிடையாது. நல்லா யோசிச்சுக்கோங்க. ஒரு சில மனுஷங்க அதை புரிஞ்சுக்கிறதே கிடையாது. பெரிய விஷயங்களை பேசுறது மட்டும் அனுபவம் கிடையாதுங்க. சின்ன சின்ன விஷயங்களை பேசாம புரிஞ்சுக்கிட்டு விட்டுட்டு வர்றதும் அனுபவம்ங்க. நிறைய பேரு சின்ன விஷயமா இருக்கும், அது ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்காது. அந்த விஷயத்த புடிச்சுக்கிட்டு ஊதி பெருசு பண்ணி ஒரு பெரிய கலவரத்தையே உண்டு பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. சின்ன சின்ன சில்லியான விஷயங்களுக்கு சண்டை போட்டுக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டு அதனால விரிசல் உங்களுக்குள்ள வந்துச்சு அப்படின்னா உங்களை விட முட்டாள் இந்த உலகத்துல வேற யாரும் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகளை அப்படியே அவாய்ட் பண்ண பழகிக்கோங்க. அதை நீங்க பெருசு படுத்துனீங்க அப்படின்னா அது பெரிய பிரச்சனையில வந்து நின்னுடும். சோ அனுபவம் அப்படிங்கிறது அதுதாங்க. பெரிய பிரச்சனைகளை பேசுறது மட்டும், பேசி தீர்க்கிறது மட்டும் அனுபவம் கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களை பேசாம அப்படியே ஆற விடுறதும் அனுபவம் தான். அதை புரிஞ்சுக்கோங்க.
இங்க அடுத்தவங்களுடைய வாழ்க்கைய ஆராய்ச்சி பண்ணாதீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தான் வீட்ல என்ன நடக்குது, தான் குடும்பத்துல என்ன நடக்குது, நம்ம கிட்ட என்ன பிரச்சனை இருக்குதுன்னு யோசிக்கவே மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களோட பிரச்சனைய தான் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அங்க என்ன, இங்க என்னன்னு தெரிஞ்சுக்கலன்னா மண்டை வெடிச்சு போயிடும் ஒரு சிலருக்கெல்லாம். அவங்க வீட்ல என்ன நடக்குது, அவங்க சத்தம் கேட்டுச்சே, அவங்க வீட்ல ஒரு சவுண்ட் கேட்டுச்சு, பிரச்சனை மாதிரி என் காதுல கேட்டுச்சு, அது என்னன்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் எனக்கு தூக்கமே வராது அப்படின்னு சொல்லக்கூடிய மனுஷங்க இன்னைக்கும் நிறைய பேர் இருக்கிறாங்க. தயவு செஞ்சு அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்க அடுத்தவங்களோட பிரச்சனையில மூக்க நுழைக்காம ஆராய்ச்சி பண்ணாம இருந்தீங்கன்னாவே உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்க அடுத்தவங்க பிரச்சனையை ஆராய்ச்சி பண்ணும் போதே உங்க வீட்டுல பல பிரச்சனை வந்து நிற்கும். சோ இவங்க அவங்க அவங்களுக்கு அவங்க பிரச்சனையை தீர்க்கறதுக்கே நேரம் பத்த மாட்டேங்குது. நீங்க ஏன் தேவையில்லாம அடுத்தவங்க பிரச்சனையில மூக்க நுழைச்சிட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரே ஒரு விஷயம்தான், முடிஞ்ச வரைக்கும் உங்க பிரச்சனையை அடுத்தவங்க கிட்ட சொல்லாதீங்க. அடுத்தவங்க பிரச்சனையில நீங்க மூக்க நுழைக்காத இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க தானாவே தன்னுடைய தப்ப உணராத ஒருத்தவங்கள நாமளா போய் திருத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணணும் அப்படின்னா அது வேஸ்ட் ஆஃப் டைம் தான், முட்டாள்தனம் தான். அதெல்லாம் செய்யாதீங்க. அவங்களா பட்டு வரட்டும். நாம எத்தனை தடவை சொன்னாலும் அவங்களுக்கெல்லாம் புத்தி வரவே வராதுங்க. நீங்க கால்ல உளுந்து சொன்னாலும் அதை அவங்க கேட்க மாட்டாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல பலமா செருப்படி பட்டு வந்தாதான் புத்தி வரும். இந்த இடத்துல நான் சொல்றது உங்களுக்கு ஹார்ஷா இருக்கலாம். செருப்படி அப்படிங்கிறது செருப்பை கழட்டி அடிக்கிறது கிடையாதுங்க. வார்த்தையில அடிச்ச மாதிரி யாராவது ஒரு வார்த்தை பேசுவாங்க பாத்தீங்களா, சுருக்குன்னு, அப்பதான் அவங்களுக்கெல்லாம் புத்தி வரும். அது வரைக்கும் அமைதியா விட்டுட்டு வந்துருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நீங்க அவங்கள திருத்துறேன் மாத்துறேன்னு முயற்சி பண்ணீங்கன்னா உங்களையும் கெட்டவங்கன்னு அவங்க வந்து உங்ககிட்ட சுத்தமா பேசாத கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்கள அப்படியே விட்டுருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம உங்களை நேசிக்க ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மதிப்பு கொடுக்க மறந்துடாதீங்க. அதுதான் எல்லார்கிட்டையும் உங்களுடைய மதிப்பை உயர்த்துறதுக்கான ஒரு வழி. சோ உங்களை மதிக்கிறவங்களையே உங்களுக்கு மதிக்க தெரியல, உங்களை நேசிக்கிறவங்களையே உங்களுக்கு மதிப்பு கொடுக்க தெரியல அப்படின்னா மத்தவங்களுக்கு நீங்க எங்க இருந்து மதிப்பு கொடுக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு வந்துரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் யார் உங்க மேல உண்மையான அன்பு பாசம் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு மதிப்பு கொடுக்க மறந்துடாதீங்க. நிறைய பேருங்க வீட்டுல அம்மாவா இருக்கட்டும், தங்கச்சியா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் நம்ம மேல அப்படியே உருகி உருகி பாசத்தை காட்டுவாங்க. ஆனா நாம என்ன பண்ணுவோம்னா அவங்கள மதிக்கிறதே கிடையாது. இவங்கெல்லாம் எங்க போயிட போறாங்க கழுத, இந்த நாய் எங்க போயிட போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நிறைய பேருக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்குதுங்க.
இன்னும் உண்மையா சொல்ல போனா நிறைய கணவன்மார்களுக்கு அந்த ஒரு லத்தாச்சிக்கா இருப்பாங்க. நம்ம நம்ம ஒய்ஃப் தானே, நம்ம மனைவி தானே, அவ எங்க போயிட போறா, நாம பேசுனா அவ பேச போறா, நம்ம வந்து கோவமா வந்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் அவளா வந்து பேசட்டும் அப்படின்லாம் ஒரு சில ஆண்கள் இருக்கிறாங்க. அதில் தயவு செஞ்சு அந்த விஷயத்த மாத்திக்கோங்க. இதை நான் ஏன் இந்த இடத்துல சொல்றேன்னா, ஒருத்தவங்க உங்க மேல அன்பு பாசம் வச்சிருக்கிறப்ப நீங்க அவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்காம போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு நாள் 2 நாள் உங்களுக்காக வாழுவாங்க, நீங்க சொல்றத பொறுத்துட்டு போவாங்க. 3வது நாள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இவன் கிடக்குறா, இதுக்கு மேல இவங்கிட்ட நம்ம போய் பேசி என்ன பிரயோஜனம், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு கேஷுவலா நீங்க மதிக்காததை அவங்க ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கவே மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க பெரிய விஷயமா எடுத்துக்க கூடாது. எல்லாருமே அதுதான். இதுவேதான் கணவனுக்கா இருந்தாலும் அதுதான், மனைவிக்கா இருந்தாலும் அதுதான். உடனே எல்லா ஆண்களும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, ஏங்க என் மனைவி என்ன மதிக்கிறதே இல்லைங்க, அதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படின்னு. எல்லாருக்குமே நான் சொல்ற ஒரு விஷயம் அதுதாங்க. முதல்ல மதிப்பு கொடுக்க பழகிக்கோங்க. உண்மையா உங்க மேல ஒருத்தவங்க அன்பு பாசம் வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க மதிப்பு கொடுக்கல அப்படின்னா வெளியில இருக்கிற இந்த உலகம், இந்த சமுதாயம் உங்களை மதிக்காது. ஏதோ ஒரு இடத்துல உங்களை அவமானப்படுத்தும். ஆபீஸ்ல உங்களுக்கு மேல இருக்கிற ஹையர் ஆபீசர்ஸ்க்கு விழுந்து விழுந்து மரியாதை கொடுப்பீங்க, நல்ல விஷயம் தான், அது அங்க கொடுத்துதான் ஆகணும். உங்க கூட வேலை செய்யறவங்களை அப்படியே அவ்வளோ ரெஸ்பெக்டா பேசுவீங்க, எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பீங்க, மதிப்பீங்க. ஆனா உங்க வேலையை செய்யற, உங்க கூட இருக்கிற, உங்களுக்கு உங்க மேல பாசம் காட்டுற அந்த ஒரு ஜீவனை ஏங்க மறந்து போயிடுறீங்க? நிறைய பேர் அதை கண்டுக்கிறதே கிடையாது. இவங்க நம்மளை விட்டு எங்க போயிட போறாங்க, நம்ம கிட்டதான் இருப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கான்பிடென்ட் உங்களுக்கு இருக்கு பாத்தீங்களா? அது தப்பு கிடையாது. ஆனா அவங்கள மதிக்கிறதுக்கு பழகிக்கோங்க. சாப்பிட்டியா அப்படின்னு ஒரு வார்த்தை கேளுங்க. இல்ல உங்களை சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு கால் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவளுக்கு வேற வேலையே கிடையாது, ஆ உனா போனை பண்ணி கேட்டுறா அப்படின்லாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா அந்த மாதிரி கேட்கறதுக்கு ஆள் இல்லாம எத்தனை பேர் தெரியுமா தவிச்சிட்டு இருக்காங்க. புள்ள சாப்பிட்டானா அப்படின்னு அம்மா போன் பண்ணா, என்னம்மா உனக்கு பிரச்சனை, எனக்கு வேலையே இல்லையா, உங்ககிட்ட பேசுறதுதான் வேலையா, நான் சாப்பிடுவேன் எனக்கு தெரியாதா அப்படின்னு நிறைய பேர் ஹார்ஷா பேசுறீங்க. பிள்ளைகள் தயவு செஞ்சு அதையெல்லாம் குறைச்சுக்கோங்க. புள்ள சாப்பிட்டுச்சா அப்படின்னு கவலைப்படுற ஒரு ஜீவன் இந்த உலகத்துல இருக்கு அப்படின்னா அம்மா. அம்மாவுக்கு அடுத்து யாருன்னா உங்களுடைய மனைவி தாங்க. அதனால அவங்களுக்கு மரியாதை கொடுக்க பழகிக்கோங்க. நிச்சயமா சொல்றேன், இந்த சமுதாயம் உங்களை மதிக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க மனுஷனுடைய உண்மையான அழகு அப்படிங்கிறது என்ன தெரியுமா? சக மனுஷனை மதிக்கிறது தாங்க. மதிக்கிறத விட்டுட்டு நீங்க அப்படியே என்னதான் மேக்கப் பண்ணிட்டு நீங்க பந்தாவா வெளியில போனீங்கன்னாலும் அது உண்மையான மதிப்பு கிடையாது. உங்க கூட இருக்கிற சக மனுஷனை என்னைக்கு நீங்க மனுஷனா மதிக்க பழகுறீங்களோ அன்னைக்கு தான் உண்மையான அழகு அப்படிங்கிறது வெளியில வரும். நீங்க வேணா முயற்சி பண்ணி பாருங்களேன். ஒரு நாளைக்கு நான் சொல்ற இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணி பாருங்க. நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, உங்களை சுத்தி இருக்கிற எல்லாருக்குமே நீங்க ஒரு எப்படி சொல்றது, ஒரு அவ்வளவு ஒரு அழகா தெரிவிங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இங்க எந்த அளவுக்கு நம்ம சம்பாதிச்சு வச்சிருக்கோம் அப்படிங்கிறது இங்க பெருமை கிடையாதுங்க.
நம்ம கஷ்டப்படுற நேரத்திலையும் நாம சந்தோஷமா இருக்கிற நேரத்திலையும் கிடையாதுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம கஷ்டப்படுற நேரத்திலையும் நாம பிரச்சனையில இருக்கும் போதும் நாம மனசு உடைஞ்சு போகும்போதும் நம்ம கூட இருக்கிறதுக்கு எத்தனை உறவுகளை நாம சம்பாதிச்சு வச்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் இங்க முக்கியம். அத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பணம் மட்டுமே சாகிற வரைக்கும் வரும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நிறைய பேரு பணம் பணம் பணம்னு பணத்து பின்னாலேயே ஓடி கடைசியில திரும்பி பார்த்தாங்கன்னா ஒண்ணுமே இருக்காது வாழ்க்கையில. உடம்பு முழுக்க உழைச்சி ஓடா தேஞ்சு சக்கதான் மிஞ்சி போய் நிக்கும். நீங்க வாழ்ந்த வாழ்க்கைய கடைசி காலத்துல உட்கார்ந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டமான வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்திருப்பீங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு ஒரு தடவை தாங்க. இது ஒன் டைம் தான். நீங்க வந்து மறுபடியும் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்பவும் ரிவர்ஸ்லாம் போய் வாழ முடியாதுங்க. வாழும் போதே ஒவ்வொரு சான்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும் போதே அனுபவிச்சுக்கிட்டே போங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வாழ்க்கையில முதுமை காலத்துல நீங்க உட்கார்ந்து யோசிச்சு பார்க்கும்போது, இங்கெல்லாம் நம்ம போயிருக்கோம், இதையெல்லாம் செஞ்சிருக்கோம்னு நினைச்சு பார்க்கும்போதே அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். உங்களுக்கு டைரி எழுதுற பழக்கம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட சந்தோஷமான நிகழ்வுகளை அப்பப்ப எழுதி வைங்க. சம்டைம்ஸ் நம்ம என்ன பண்ணணும், எங்க போனோம் வந்தோம் எதுவுமே நம்மளுக்கு ஞாபகம் இருக்காது, மறந்து போயிடும். அதையெல்லாம் நீங்க எழுதி வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபியூச்சர்ல அதை எடுத்து அதை படிச்சு பார்க்கும்போது அந்த அழகான நினைவுகளை நீங்க சுவைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்க வேணா முயற்சி பண்ணி பாருங்க. எனக்கெல்லாம் டைரி எழுதுற பழக்கம் இருக்கு. ஆனா அந்த சந்தோஷமான நிகழ்வுகளை அப்பப்ப எழுதுவேன். பட் ரெகுலரா வரவு செலவு கணக்கு எழுதுறதோட சரி, இந்த சந்தோஷமான நிகழ்வுகளை எழுதுறதை இப்ப நான் குறைச்சிக்கிட்டேன். உங்களுக்கு சொல்ற இந்த நேரம் நிச்சயமா நானும் அதை ஃபாலோ பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எவ்வளவோ அழகான இடத்துக்கு போயிருப்போம், அதெல்லாம் நம்ம ஃபியூச்சர்ல மறந்து போயிடுவோம். மறுபடியும் அதை எடுத்து படிக்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதனால இதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். எது நம்ம வாழ்க்கையில நம்மளை ஈர்க்குதோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடிமையாகாதீங்க. அடிமை ஆகிட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அப்படியே உட்கார்ந்திருக்க வேண்டியதுதான். எல்லா விஷயங்களையும் அனுபவிக்கவும் வாழவும் பழகிக்கோங்க. எந்த விஷயத்துக்கும் அடிமையா இருக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்க வாழ்க்கைய நீங்க தான் அமைச்சுக்கணுங்க. உங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக மட்டும் யாரையும் நேசிக்காதீங்க. உங்களுக்கு தேவை இல்லைங்கிறதுக்காக யாரையும் வெறுத்து ஒதுக்கி தள்ளிடாதீங்க. நிறைய பேருங்க தேவை அப்படின்னா போய் உறவாடுறது, தேவை முடிஞ்சு போச்சு அப்படின்னா வெறுத்து ஒதுக்கிறது. ஸோ உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்க ஒதுங்கிடுங்க. ஆனா யாரையும் வெறுக்காதீங்க. வெறுக்கிறதுக்கு உங்க நேரத்தை நீங்களே வேஸ்ட் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதுக்காகத்தான் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட உங்க வாழ்க்கைய கடந்து போங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். 2 நாளா என்னோட ஃபேமிலிக்கே சளி பிடிச்சிச்சுங்க. டேப்லெட் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன், சரியாவே ஆகல. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது டிப்ஸ் இருந்தா மறக்காம நீங்க சொல்லுங்க, நான் அதை ஃபாலோ பண்றேன். ஏன்னா கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னா மறுபடியும் எனக்கு தொண்டை பிரச்சனை இருக்கு, உங்களுக்கே தெரியும். ஆல்ரெடி நான் போட்ட வீடியோஸ்லாம் தொண்டை கரகரன்னு என்னால பேசவே முடியல. அதனால உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருந்தா மறக்காம கொடுங்க, நிச்சயமா நான் அதை ஃபாலோ பண்றேன். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் வந்து டெய்லியுமே வந்து எக்ஸசைஸ் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் உடம்பு குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த முயற்சியில ஈடுபட்டிருக்கேன். அதுக்கு கொஞ்சம் விஷயங்களை நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ஸோ, நான் வந்து கொஞ்சம் உடம்பு குறைஞ்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆனுச்சு அப்படின்னா நிச்சயமா அது என்ன அந்த டிப்ஸ் அப்படிங்கறத உங்களுக்கு சொல்றதுக்கு நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். அதை கேட்கறதுக்கு நீங்க ஆர்வமா இருக்கீங்களா அப்படிங்கிறது முக்கியம் தானே. ஏன் இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன்னா, இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் நான் சொல்றேன் அப்படின்னா என்ன, நீங்க வந்து எந்த அளவுக்கு என்கரேஜ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களை என்னோட ஃபேமிலியில ஒரு மெம்பரா தான் நான் பாக்குறேன். இன்னைக்கு வரைக்கும் ரெகுலரா நான் என்ன பண்றேன், ஏது பண்றேன், என்னோட முகத்துல ஒரு அன்னைக்கு ஒரு ஒரு கொப்பளம் வந்துருச்சு, உடனே என்னோட உதட்டுல ஒரு கொப்பளம் வந்துருச்சு, பேசவே முடியல, உடனே எத்தனை பேர் கமெண்ட் பண்ணீங்க. என்னோட கையில நெகத்துல அடிபட்டுருச்சுன்னு சொன்னேன், அதுக்கும் எத்தனை பேர் வந்து இதுக்கு நீங்க கோகோனட் ஆயில் வைங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உண்மையா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் இதை நான் சொல்றேன்னா, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னா எப்படி இருக்குன்னு கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லாம இருக்கு. அந்த தவிச்சிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட நல்லா இருக்கேன்னு கேட்டா அவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கும். ஆனா எனக்கு என்னை சுத்தி நிறைய சொந்தங்கள் இருந்தாலும் இன்னும் புதுசு புதுசா நிறைய பேர் என்னுடைய நலன் விரும்பிகளா இருக்கீங்க. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நிச்சயமா நான் நம்புறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.